டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு படிக்கும்போது 1 மணிக்கு தூங்கிட்டு 2 மணிக்கு எழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லைங்களா? அந்த 2 மணிக்கு எழுற பழக்கம் இப்போவும் இருக்குது. இன்றைக்கும் 2:41 இப்போ டைமு. அப்போது எலி உருட்டுற சவுண்டு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக குட்டியாக இருக்குது. போஷ் டிஷ்வாஷரோட அந்த சர்வீஸ் மேனும் ஏரியா சேல்ஸ் மேனேஜர் அருணும் வந்திருந்தாங்க. அவங்க தான் சொன்னாங்க, குட்டி எலிகள் தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கோம், ஒயர் கடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இந்த குட்டி எலி தான் அங்கே கடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, அது பார்த்திங்கன்னா அந்த எலி உக்காந்துட்ருக்கு இல்லைங்களா, அது பக்கத்தில் என்ன ஆகுதுன்னா அங்கே மேலே செங்கல் இருக்குது பாருங்கள், அது வழியாக சில எலிகள் வந்துட்டு இருந்தது. அதை நாங்கள் கண்ட்ரோல் பண்ணோம். இப்போ அது ஏற பார்க்குது பாருங்கள், அதனால் ஏற முடியல. அதனுடைய வழித்தடம் அது கிடையாது, அது வீட்டுக்குள்ளேயே தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது எப்போ வந்ததுன்னு தெரியல. ஒரு 2 நாளாக சவுண்டு கேட்டது, இன்றைக்கி தான் நான் அதை பார்க்குறேன். பாருங்கள், பயத்தில் இந்த லைட் போட்டதுனால எப்படி தப்பிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்குது. அதனால் இறங்க முடியல. ஏன் இறங்க முடியலன்ற காரணத்தையும் சொல்கிறேன். இங்கே அட்டைப்பொட்டியெல்லாம் இருந்தது. அந்த அட்டைப்பொட்டியில் தான் அது வந்து போய் வாசம் செய்யுதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருந்தது எனக்கு ஒரு 2 நாளாகவே. ஆனால் அது எட்டி எட்டி பார்க்குது பாருங்கள். அந்த கதவு, கிச்சன் கதவை நான் சாத்தியிருந்தேன். அது அந்த சைடு தான் இறங்கி வர்றதுக்காக ட்ரை பண்ணுது. இதுதான் காரணம். அந்த கிச்சன் கதவை சாத்தி வச்சுருந்தேன். அது நிறைய டைம் வந்து இறங்கி கீழே போகிறதுக்கு பார்க்குதா, இல்லை இங்கேயே எதுனா இங்கே இருக்குது இல்லைங்களா ஷெல்ஃபெல்லாம், அதுலேயே எதனா வாசம் செய்யுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக தான் நான் இன்றைக்கி வாட்ச் பண்ணிகிட்ருந்தேன். ஆனால் அது வந்து இறங்க முடியல. ஏன் இறங்க முடியல அப்படிங்கிறது அதுக்கு ஒரு சிந்தனைன்னா எனக்கு ஒரு சிந்தனை. அது எப்படி, அதாவது ஒரு உயிர் தவிக்குது. இங்கே பாருங்கள், அந்த பொட்டி ஒன்று வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது பக்கத்தில் வந்து பார்க்குது. அதனால் இறங்க முடியல. ஆக்சுவலாக அதனுடைய வழித்தடம் அது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்துக்கிட்டே இருக்கேன். அதுவும் என்னென்னவோ பண்ணுது. அது உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. ஆனால் நான் நேரில் பார்க்கும்போது குட்டி, அதனுடைய காதுகள் எல்லாம் இளம் எலி, இப்போ தான் வாழ வேண்டிய வயசு அதுக்கு. நான் என்ன சொல்கிறதுன்னும் தெரியல. இந்த எலினால் எனக்கு செலவுகள், அதாவது 40,000 50,000 கொடுத்து வாங்கின ஒரு பொருளை வந்து வீணடிக்கிறதுக்கு விரும்பலை. இருந்தாலும் அந்த பொருளை விட உயிர் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அதனால் கதவு கொஞ்சம் திறந்து வச்சேன். இப்போ பாருங்கள், அந்த கதவு திறந்த உடனே, கிச்சன் கதவு திறந்த உடனே அது என்ன பண்ணுதுன்னு பாருங்கள். திரும்ப வருதா? எட்டி பார்க்குதா? எட்டி பார்த்துட்டு அப்படியே டேர்ன் ஆகி வருது. இப்போ கதவு ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். உடனே என்ன பண்ணுது பாருங்கள், கதவில் இறங்கிடுச்சு. இறங்கி அப்படியே ஸ்லாண்டிங்காக அது போகிற வழியில் அப்படியே வந்துட்டுருக்குது. எலி தான் நினைக்கிறோம், அதுவும் ஒரு உயிர் அப்படின்னு நினைக்கிறது இன்றைக்கி நடந்தது. அப்படியே இறங்குது பாருங்கள். பாப்பாங்களுக்கு சாப்பாடு வச்சுருக்கோம், அதை பற்றி கண்டுக்கவே இல்லை, அது ஓடிடுச்சு பாருங்கள், கீழே போகுது. அடுத்த வீடியோ. இப்போது அது நேராக போயிட்டு நான் டிஷ்வாஷரோட அந்த இதெல்லாம் வச்சுருக்கேன், லிக்விடு, சால்ட்டு, அப்புறம் இந்த டேப்லெட்டெல்லாம் வச்சுருக்கேன். அது டிஷ்வாஷர் பின்னாடியும் எங்கன்னு தெரியல, அது மடமடன்னு போயிட்டு டிஷ்வாஷர் பின்னாடி ஒளிஞ்சிடுச்சு. இதுதான் எலியோட வாழ்க்கை. நான் டிஷ்வாஷர் 50,000 கொடுத்து வாங்கியிருக்கேன். எலியை நான் காப்பாற்றுறதா, என் டிஷ்வாஷரை காப்பாற்றுறதா, இந்த போராட்டமே எனக்கு பெருசாக இருக்குது.